நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து 40 நாளளவும் எருசலேமிலே பரிசுத்தவான்களுக்கு அவர் காணப்பட்டு அதன் பிறகு அவர் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும் முன்பு தம்முடைய சீஷர்களை பார்த்து அவர்களுக்கு கொடுத்த இறுதி பேராணை, கட்டளை, the great commission என்று சொல்லுவார்கள். மாற்குவின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். இதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம கொடுத்திருக்கிற கடைசி கட்டளை, பேராணை, the great commission. சுவிசேஷம் சொல்வது என்பது ஆப்ஷன் கிடையாது. செய்தால் செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம், அப்படி இல்லை. அது எல்லார் மேலும் விழுந்த கடன், நம் எல்லார் மேலும் விழுந்த கடமை. ஆகவேதான் கிறிஸ்தவர்கள் எங்கே வாழ்ந்தாலும் அந்த பகுதியை நற்செய்தி மயமாக்குகிறார்கள். பல வருடங்களுக்கு முன்பு நான் அரசு பள்ளியிலே வேலை செய்யும் பொழுது 7வது வகுப்பிலே பக்கத்து ஊர் பள்ளிக்கூடத்திலிருந்து சில மாணவ மாணவிகள் எங்கள் பள்ளியிலே சேர்ந்தார்கள். 7வது வகுப்புக்கு வந்த அந்த சிறுமி, அவருடைய தாயார் முஸ்லீம் சமயத்தை சேர்ந்தவர்கள், தகப்பனார் ஹிந்து சமயத்தை சேர்ந்தவர்கள். அவள் ஒரு நாள் பாடம் நடத்தி கொண்டிருந்த பொழுது என்னிடத்தில் கேட்டாள், சார் நீங்கள் கிறிஸ்டியனா என்று கேட்டாள். நான் அவளை பார்த்து ஆமாம் என்று சொன்னேன். உடனே அவள் தாமதமின்றி தைரியமாய், ஒரு ஆசிரியர்கிட்ட பேசுகிறோமேங்கிற அந்த பயம் கூட இல்லாமல், ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க, எப்படி பண்ணுறீங்க, இல்லை வீடு வீடாக வந்து இயேசு நல்லவர் அப்படின்னு நோட்டீஸ்லாம் கொடுக்குறீங்க, மதம் மாற்றுறதுக்கு பிரசங்கம் பண்ணுறீங்க, நாங்கள்லாம் இப்படி பண்ணுறோமா, நீங்கள் மட்டும் ஏன் இப்படி பண்ணுறீங்க? இது நடந்தது 2001. 25 வருஷம் ஆயிற்று. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். ஒன்று ஒரு தைரியம், அந்த பிள்ளையினுடைய தைரியம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இவ்வளவு போல்டாக ஒரு மத சம்பந்தமான காரியத்தை இவள் இந்த அளவுக்கு பேசுவதற்கு என்ன காரணம்?
எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனாலும் அவ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லணுமே. நான் அழகாய் இந்த காரியத்தை தான் சொன்னேன். பா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு கட்டளை கொடுத்துருக்கிறார். அது என்ன கட்டளைன்னா, என்னுடைய அன்பை, என்னுடைய புண்ணியங்களை நீங்கள் மற்றவர்களுக்கு அறிவிக்கணும்னு சொல்லியிருக்கார். அதனால் நாங்கள் சொல்கிறோம். அது உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், எங்களை எதிர்த்து அடிக்கலாம், நீங்கள் என்ன வேணாலும் செய்துக்கலாம். நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம். நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் சொல்லணும், அது எங்கள் மேல் விழுந்த கடமை. இப்போ நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். ஆண்டவருடைய வார்த்தையை அறியாதவர்களுக்கு சொல்லணும். நேரில் இப்போ போனால் கிராமங்களுக்குள்ளே விட மாட்டேங்கிறாங்க. இப்போ டிவி சேனலில் பேசுனா எந்த கிராமத்துக்குள்ளே எங்களை விட மாட்டேங்கிறாங்களோ அந்த கிராமத்தில் உள்ள பல வீடுகளில் இந்த செய்தியை கேட்குறாங்க. நாங்கள் நேரடியாக போகலை, ஆனால் செய்தி உள்ளே போகுது. ஆண்டவர் அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்றால இந்த டெக்னாலஜியை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த பேராணை, இந்த கட்டளையை நாம் நிறைவேற்ற வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு நாள் ஏசாயா அப்படிங்கிற ஒரு ஆண்டவருடைய மனிதர், இது சரித்திரத்தில் நடந்த சம்பவம், கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு ஒரு 500 வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவம். ஏசாயா என்கிற ஒரு தீர்க்கதரிசி இருந்தார். அவர் ஒரு நாள் தேவாலயத்துக்கு போனார். அந்த தேவாலயத்துக்கு போகும்போது என்ன நடந்தது? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம். அந்த அதிகாரத்தில் அவர் ஆலயத்துக்குள்ளே போகிறாரு. ஆலயத்துக்குள்ளே ஒருத்தர் இல்லை. ஆலயத்துக்குள்ளே போன உடனே ஒரு தேவ மகிமை, தேவ பிரசன்னம் ஏசாயாவை மூடுது. அவருடைய கண்கள் திறக்குது. அவருடைய கண்கள் திறந்து பார்த்தா அந்த ஆலயம் முழுவதும் ஆலய மகிமை அப்படியே அவரை மூடி இருக்கிறது. அந்த ஆலயத்திலே தேவதூதர்கள், கேருபீன்கள், சேராபீன்கள் ஆண்டவரை புகழ்ந்து போற்றுகிறார்கள். எண்ணிறந்த தேவதூதர்கள் அந்த ஆலயத்தை நிரப்பி இருக்கிறார்கள். ஒரு அசாதாரணமான ஒரு காட்சி, எல்லாருக்கும் கிடைக்கிற காட்சி இல்லை, ஒரு அசாதாரணமான நிகழ்ச்சி.
அப்போ அதை அந்த பரிசுத்தத்தை, அந்த கடவுளின் பிரசன்னத்தை பார்க்கும் பொழுது ஏசாயாவுக்கு தன்னை பார்த்தா தான் ரொம்ப அக்லியாக இருக்க மாதிரி தெரியுது, தான் ரொம்ப அசுத்தமாக இருக்க மாதிரி தெரியுது. இன்றைக்கும் நம்மளை கொண்டு போய் அப்படியே பரலோகராஜ்யத்துக்குள்ளே உள்ளே விட்டார்னா அங்கே இருக்கிறது எல்லாம் சுத்தமாக பரிசுத்தமாக இருக்கும், நம்மளை பார்த்தா அழுக்காக தெரியும். உடனே ஏசாயா கதறுகிறார், ஐயோ நான் அதமானேன், நான் அசுத்த உதடுகள் உள்ள மனுஷன் அப்படின்னு கத்துறார். அப்போ அந்த ஆலயத்தில் உள்ள தேவதூதன் ஒரு அக்னி குரட்டை, ஒரு தீ கங்கு ஒன்றை கங்கு எடுத்துட்டு வந்து அப்படியே அவருடைய உதட்டில் வைக்கிறார். வச்ச விட்டு அவர் சொல்றாரு, இதோ இந்த அக்னி உன்னை தொட்டதினால் நீ சுத்தமாயிட்டா, நீ இப்போ சுத்தமாயிட்டன்னு சொல்லும் பொழுது கடவுளின் வார்த்தை கேட்கிறது. கடவுள் நேரடியாய் ஏசாயாவிடத்தில் பேசுகிறார். யாரை நான் அனுப்புவேன்? ஏசாயா 6ஆம் அதிகாரம் 8வது வசனம். யாரை நான் அனுப்புவேன்? யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். இதில் ரொம்ப கவனிக்க வேண்டிய என்னுடைய உள்ளத்தை தொட்ட காரியம், ஆண்டவருடைய சத்தம் கேட்குது. அவர் சொல்றாரு, யாரை நான் அனுப்புவேன், யார் எனது காரியமாய் போவார்? அப்படிதானே அவர் கேட்டிருக்கணும். நான் அவர் அப்படி சொல்லலை. ஏன்னா அந்த இடத்துல ஏசாயாவும் ஆண்டவரும் மட்டும் இருக்காங்க, தேவதூதர்கள்லாம் இருக்காங்க, அது வேற விஷயம். அந்த இடத்துல ஆண்டவர் ஏசாயாட்ட தான் பேசுகிறார். ஏசாயா யாரு? ஏற்கனவே தேவ மனிதர், ஒரு தீர்க்கதரிசி, ஆண்டவருடைய இறையரசுக்காக பாடுபடுறவர் தான். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான்? ஏசாயா, இது என் காரியம் மட்டும் இல்லை, இது உன் காரியமும் கூட, இது நமது காரியம். யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். உடனே நான் சொன்னேன், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். இதான் மிஷினரி அழைப்பு. ஆண்டவர் நேரடியாய் அழைக்கிறார். யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவார்?
ஆண்டவர் 2025 உங்களையும் என்னையும் பார்த்து அவர் சொல்லுகிறார், யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவார்? 2000வது வருஷத்தில் நான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்தவன். ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து பணி மாறுதலாகி நான் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்தேன். திருநெல்வேலி மாவட்டம் என்னுடைய சொந்த மாவட்டம். ஆண்டவர் என்னை இங்கே அனுப்பினார். அவர் என்னை இந்த மாவட்டத்துக்கு அனுப்பி திருச்சபையிலே மிஷினரி கன்வென்ஷனில் பிரசங்கம் பண்ணக்கூடிய வாசலை திறந்து கொடுத்தார். அதற்கு முன்பே 12 வருஷமாய் பிரசங்கித்துக் கொண்டு தான் இருக்கிறேன். அப்போ மிஷினரி அறைகூவல் கூட்டங்களிலே பிரசங்கிக்க எனக்கு அனுமதி கிடைத்த பொழுது நான் இதே போல மிஷினரி அழைப்பை குறித்து பேச ஆரம்பித்தேன். அநேக வாலிபர்கள் தொடப்பட்டார்கள், அநேக வாலிப பிள்ளைகள் தொடப்பட்டார்கள், ஆண்டவருக்கென்று ஊழியத்திற்கு போனார்கள். இன்று வரை ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். நெடுகவே இந்த ஊழியங்கள் நடந்து கொண்டே வந்த பொழுதுதான் நானும் வட இந்தியாவுக்கு போக ஆரம்பித்தேன். அப்பொழுது நான் அரசாங்கத்தில் வேலை செய்து கொண்டிருந்தபடியினாலே என்னுடைய காலாண்டு, அரையாண்டு, முழுவாண்டு விடுமுறை நாட்களை ஒதுக்கி வைத்து அந்த நாட்களிலே வட இந்தியாவிலே போய் நான் தங்கியிருந்து ஆதிவாசி மக்கள், அதாவது இயேசு கிறிஸ்துவை ஒரு முறை கூட அறியாத ஆதிவாசி இன மக்களுக்கு நடுவிலே போய் ஊழியம் செய்ய ஆரம்பித்தேன். ஒவ்வொரு முறை நான் வட இந்திய மிஷினரி பயணமாய் செல்லும் பொழுதெல்லாம் குடும்பங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். கோயா ஆதிவாசி மக்கள் நடுவிலே பல குடும்பங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். ஹல்பி இனத்து மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். கோண்டு இனத்து மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். போகிற இடங்களிலெல்லாம், கிராமங்களிலெல்லாம் அற்புதங்கள் நடக்க ஆரம்பித்தது. பிசாசுகள் ஓடி ஜனங்கள் விடுதலையானார்கள். அவர்கள் எல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். இப்படி ஊழியம் செய்து கொண்டே இருந்த காலகட்டத்திலே ஒரு நாள் ஆண்டவர் என்னிடத்தில் பேசினார். போகிற இடங்களிலெல்லாம் மற்றவர்களை, வாலிபர்களை மிஷினரியாய் வாருங்கள் என்று சொல்லி நீ அழைக்கிறாய், உன்னை ஏன் ஒரு மிஷினரியாய் நீ கொடுக்கக்கூடாது என்று சொன்னார். ஆண்டவருடைய சமூகத்திலே என்னை முழுமையாய் அர்ப்பணித்து நாங்கள் ஜெபித்து கொண்டிருந்த பொழுது முதலாவது ஒரு வாய்ப்பு என்னை தேடி வந்தது. நான் எங்கேயும் தேடி போகல, ஒரு வாய்ப்பு என்னை தேடி வந்தது.
ஒரு மிஷினரி ஊழியத்தை துவங்கின ஒரு சகோதரர் என்னிடத்தில், நான் அண்ணன் என்று அழைக்கக்கூடிய சகோதரர் என்னை அழைத்தார். வாருங்கள், நாம் இணைந்து செய்யலாம் என்று போனோம். பணித்தளங்களை பார்வையிட்டோம், ஊழியங்களை செய்ய ஆரம்பித்தோம். பிறகு அந்த ஊழியத்தையும் அவர் முழுமையாகவே எடுத்து செய்ய ஆரம்பித்து விட்டார். எனக்கு அங்கே வேலை இல்லை. ஆகவே மறுபடியும் நான் தேவ சமூகத்திலே காத்திருந்தேன். குடும்பமாக நாங்கள் ஜெபித்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் சத்தீஸ்கர் மாநிலத்தில் கொண்டா என்கிற கிராமம், அது ஒரு யூனியன் ஒன்றியம், அந்த பஞ்சாயத்து யூனியன் கிராமத்தில் கொண்டா கிராமத்தை சுற்றி ஒரு 10-15 கிராமங்கள் இருக்கிறது. அவர்கள் எல்லாருமே ஆதிவாசி கோயா இனத்து மக்கள், ஆதிவாசி மக்கள். இந்த ஆதிவாசி மக்களுக்கு நடுவிலே ஊழியம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு தேவ மனிதர், தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர், அங்கே போய் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவர் கையிலே இந்த கோயா இனத்து வாலிபர்கள், மனம் திரும்பின வாலிபர்களை ஒரு 20 வருடமாய் அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து, அவர்களை வேதாகம கல்லூரியிலே படிக்க வைத்து, அவர்களை ஒவ்வொரு சர்ச்சிலையும் பாஸ்டராக போட்டு ஒரு 6 சர்ச்சு நடத்தி கொண்டிருக்கிறார். 6 சர்ச்சுக்கும் அவர்கள் இனத்தைச் சேர்ந்தவர்களே பாஸ்டராக இங்கே இருக்கிறார். அவர் எந்த பெயர் பிரஸ்தாபத்தையும் நாடாத ஒரு தேவ மனிதர். யாரிடத்திலும் கை நீட்டி எந்த நிலைமையிலும் ஒரு உங்கள் ஊழியத்துக்கு காசு கொடுங்கள் என்று கேட்காத ஒரு மனிதர். அவர் சொன்னார், அநேக வட இந்திய கிராமங்களிலே ஊழியம் செய்கிற பல ஊழிய ஸ்தாபனங்கள் தென்னிந்தியாவுக்கு சென்று, குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களிலே வந்து ப்ரமோஷனல் ஒர்க் பண்ணுகிறார்கள், பணம் கலெக்ட் பண்ணுகிறார்கள் பிரதர். ஆனால் இன்று 25 ஆண்டுகள் ஆகிவிட்டது, இன்று வரை நான் யாரிடத்திலும் அப்படி ப்ரமோஷனல் ஸ்டாஃப் போடலை, செய்யவும் இல்லை. இந்த ஊழியத்தை நீங்கள் அப்படியே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள். இந்த ஊழியத்தை நான் 25 ஆண்டுகள் உண்மையும் உத்தமமாய் செய்து விட்டேன். இன்னும் நான் இந்த ஊழியத்தை செய்கிறேன் இங்கே இருந்து. ஆனால் இந்த ஊழியத்தை நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு பெரிய பொறுப்பை என்னிடத்திலே கொடுத்தார். நான் அந்த சபைகளிலே சென்று ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய ஆரம்பித்தேன். இப்பொழுது நான் அரசாங்க பணியிலிருந்து ஓய்வு பெற்று விருப்ப ஓய்வு கொடுத்துவிட்டு ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறேன்.
இப்போ நான் அங்கே வட இந்தியா செல்லும் பொழுது நான் ஒரு காரியத்தை பார்த்தேன். 300 பேர் ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆலயத்திலே கூடுகிறார். அவர்களுடைய 6 சபைகளுமே சின்ன சின்ன கிராமங்களில் இருக்கிற குட்டி குட்டி சின்ன சின்ன சபைகள். 10 பேர், 15 பேர், 20 பேர் விசுவாசிகள் வருகிறார்கள். ஆனால் அவர்களுடைய கத்தீட்ரல் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய தலைமை சபைக்கு ஒரு 300 பேர் வருகிறார்கள். முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் ஐக்கியமாக இங்கே கூடி வந்து ராப்போஜன பந்தியிலே அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அந்த ஆலயத்தை பெரிய கட்டடம், அந்த கட்டடத்தை சுற்றி வந்த பொழுது ஒரு கழிப்பறை கூட இல்லை. நான் அந்த சகோதரனிடத்தில் கேட்டேன், ஏன் கழிப்பறையே இல்லாமல் இருக்கிறது, வருகிற ஜனங்கள் என்ன செய்வார்கள் என்று கேட்டேன். அவர் சொன்னார், அவர்களுக்கு கழிப்பறையை பற்றியெல்லாம் ரொம்ப தெரியாது, அந்த விதமான அவங்க நாலேஜ் எல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அவர்கள் கிராமங்களிலே எங்கேயுமே கழிப்பறை கிடையாது, அவர்களாம் கிராமத்தில் வாழ்கிறவர்கள், ஆகவே அவர்கள் சமாளித்துக் கொள்வார்கள் என்று சொன்னார். அப்பொழுது நானும் அவரும் ஜெபம் பண்ணி, நாம தான் இந்த ஜனங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், நாம தான் இந்த ஜனங்களுக்கு சுகாதாரமான வாழ்வு முறையை, அறிவியல் பூர்வமான வாழ்வு முறையை கற்றுக் கொடுக்க வேண்டும். வெறும் பைபிளை மாற்றம் சொல்லிக் கொடுக்க நாம் வரவில்லை. அவர்களுக்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும், அவர்கள் கழிப்பறை பயன்படுத்த வேண்டும் என்று சொன்ன பொழுது அவர் சொன்னார், என்ன செய்யலாம் என்று கேட்டார். அந்த சபையினுடைய வாலிபர்களிடத்திலே பேசினோம். அவர்கள் சொன்னார்கள், பொருட்களை மட்டும் வாங்கி தாருங்கள், நாங்கள் கட்டி விடுகிறோம் என்று சொன்னார்கள். கட்ட ஆரம்பித்தோம். என் கையில் இருந்த ஒரு 16,500 ரூபாயை அவர்களுக்கு நான் அனுப்பினேன். அவர்கள் கையில் கொஞ்சம் ரூபாய் வைத்திருந்தார்கள். அதையெல்லாம் போட்டு சிமெண்ட், செங்கல் எல்லாம் வாங்கி, ஹாலோ பிளாக்ஸ் வாங்கி கட்ட ஆரம்பித்தார்கள். ஆண்களுக்கு ஒரு 4 கழிப்பறை, பெண்களுக்கு என்று ஒரு 4 கழிப்பறை எல்லாம் கட்ட சபை மக்களே கட்ட ஆரம்பித்தார்கள். பொருட்கள் மட்டும் வாங்கி கொடுத்தால் போதும் என்று சொன்னார். திரையிலே இதுவரை நடந்து முடிந்த கட்டுமான பணியை உங்களுக்கு நாங்கள் காண்பிக்கிறோம், டிஸ்பிளே பண்ணுகிறோம். ஒருவேளை இந்த கட்டுமான பணிகளுக்கென்று ஆண்டவர் உங்கள் உள்ளத்தை ஏவுவாரானால் நீங்கள் இந்த பணிகளுக்கென்று தாராளமாய் செய்யலாம். ஒருவேளை பிரதர், நாங்கள் உங்களுக்கு அனுப்புவதை விட நேரடியாக இந்த இடத்தை சென்று பார்த்து அங்கே சென்று நாங்கள் செய்யலாம் என்று இருக்கிறோம் என்று நீங்கள் நினைத்தால் மனப்பூர்வமாய் உங்களை நாங்கள் வரவேற்கிறோம்.
2 மாதம் 3 மாதத்திற்கு ஒரு முறை அங்கே நான் செல்லுகிறேன். நீங்கள் வாருங்கள், நான் உங்களை அழைத்து செல்லுகிறேன். அங்கே சென்று நேரடியாக இந்த காரியங்களை பார்த்து நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்யலாம். அல்லது அங்கே இருக்கிற நம்முடைய தமிழ் மிஷினரி அவருடைய தொலைபேசி எண்ணையும் நான் உங்களுக்கு தருகிறேன். நீங்கள் நேரடியாக அவரோடு தொடர்பு கொண்டு அங்கே நடக்கிற காரியங்களை நீங்கள் பேசுங்கள். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். அந்த கோயா ஆதிவாசி மக்கள் முதல் முறையாய் கழிப்பறையிலே அவர்கள் சென்று தங்களுடைய காரியங்களை முடித்து கொள்ள, நாகரீகத்தை கற்றுக்கொள்ள அவர்களுக்கு முதல் முறையாய் கழிப்பறை வசதிகளை செய்து தருகிறோம். இந்த நல்ல வேலைக்கு அவர்கள் தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள் என்று சொன்னது போல இந்த மிஷினரி பணியிலே எங்களோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். எத்தனை பேர் ஆண்டவருடைய அன்பினால் தொடப்படுகிறீர்களோ அத்தனை பேரும் திரையில் காண்கிற எங்களுடைய நம்பரோடு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நேரடியாய் வட இந்தியாவுக்கு வாருங்கள். நேரடியாய் அந்த காட்சிகளை பாருங்கள். ஆண்டவர் உங்கள் உள்ளத்தை ஏவும் அளவுக்கு நீங்கள் இந்த காரியங்களில் எங்களோடு கூட நீங்கள் தோளுக்கு தோள் கொடுத்து நில்லுங்கள். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபிப்போமா? யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் செல்வான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்று ஏசாயா தன்னை ஒப்பு கொடுத்தது போல. Thank you Lord, thank you Jesus. Koya ஆதிவாசி மக்களுக்கு நடுவிலே செயல்படுகிற அருமையான ஊழியங்களுக்காக முதல் முறையாக இந்த கோயா இன மக்களுக்கு, இந்த கிராமத்து மக்களுக்கு கழிவறை கட்டி இந்த கழிவறை பயன்பாட்டை கற்றுக் கொடுக்கிற இந்த சமுதாய பணியிலே ஆண்டவரே எங்களோடு கூட இணைந்து கொள்ள அநேக வாலிபர்களை, அநேக பெரியவர்களை நீர் எழுப்பி தருகிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.